தேவன் பாவங்களை மன்னிக்கிறவரா? இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். வேதத்தை படித்த வரைக்கும் அப்படித்தான் சொல்ல முடிகிறது. அவர் அறியாத காலங்களில் செய்த பாவங்களை மன்னிக்கிறார். அறியாத காலங்கள் என்றால் தேவன் இவர்தான் என்று அறியாத காலங்களில் ஒருவன் செய்த பாவங்களை தேவனே அறிந்து கொண்ட பின்பு மன்னித்து விடுகிறார். அதுவரைக்கும் அவன் செய்த பாவங்களை எண்ணுவதில்லை. இவ்வளவுதான் நான் படித்த வரைக்கும் புரிகிறது. பலர் அவரை அறிந்த பின் பாவம் செய்கிறார்கள். அவர்கள் பாவங்களை அவர் மன்னித்ததில்லை, ஏற்றுக்கொண்டதும் இல்லை. அவர் Adam இன் பாவங்களை மன்னிக்கவில்லை. அவர் David இன் பாவங்களை மன்னிக்கவில்லை. அவர் பிலேயாமின் பாவங்களை மன்னிக்கவில்லை. அவர் Samson இன் பாவங்களை மன்னிக்கவில்லை. அவர் Saul இன் பாவங்களை மன்னிக்கவில்லை. Judas இன் பாவங்களை மன்னிக்கவில்லை. தேவனைப் போல பேசின அந்த ராஜாவின் பாவங்களையும் அவர் மன்னிக்கவில்லை. அவன் புழு புழுத்து செத்தான். இப்படி தேவன் பாவங்களை மன்னிக்கவில்லை மன்னிக்கவில்லை என்ற உதாரணங்கள் தான் வேதத்தில் அதிகமாக இருக்கின்றன. வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே விபச்சாரம் செய்த தேவ சபையை சேர்ந்த ஒரு பெண்ணையும் அவர் மன்னிக்கவில்லை. அதற்கான தண்டனையை அவர் கொடுத்தார். David பாவம் செய்த போது அதற்கான தண்டனையை அவர் கொடுத்தார். அதாவது இரக்கம் செய்ய விரும்பி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறார். ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்களுக்கு தண்டனை கொடுத்து அவர்களை சிட்சித்து ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் Saul ஐயோ Adam ஐயோ Judas காரியத்தையோ அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் பாவங்களை மன்னிக்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை. அவர்களை முழுக்க முழுக்க புறக்கணிக்கிறார். அதாவது அவர்கள் மேல் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இதனால் அவர் அவர்களை புறக்கணிக்கிறார். அப்படி பார்த்தால் தேவன் பாவங்களை மன்னித்து கொண்டிருப்பார் என்று சபைகளிலே பேசுவதெல்லாம் பொய் தான். அவர் மன்னித்து கொண்டிருப்பதில்லை. ஒன்று புறக்கணிக்கிறார். அவர்கள் உண்மையிலே திருந்துவார்கள் என்று நம்பிக்கை இருக்குமானால் தண்டனையை கொடுக்கிறார். அதற்காக அவர்கள் சித்திரவதைப்படுகிறார்கள், அவமானப்படுகிறார்கள், சிறுமைப்படுகிறார்கள், நிந்திக்கப்படுகிறார்கள், நஷ்டப்படுகிறார்கள், இழக்கிறார்கள். பெரும் அவஸ்தைப்பட்டுதான் திரும்ப தேவனுடைய இரக்கத்தை பெறுகிறார்கள். Samson உம் அப்படித்தான், David உம் அப்படித்தான். ஆக தேவன் பாவங்களை மன்னிக்கிறார் என்று சபைகள் பேசுவதை நம்பாதிருங்கள். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லத்தான் செய்கிறது. ஆனால் சகல பாவங்கள் நீக்கின பின் தான் மன்னிப்பு உண்டாகிறது. அப்படி பார்த்தால் நீக்காத இடத்தில் மன்னிப்பு இல்லை. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி இருக்குமானால் அவனிடம் பாவம் இல்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதனால் ஆண்டவர் அவன் பாவங்களை மன்னிக்கிறார். பாவங்களை நீக்கிற பின் பாவங்களை மன்னிப்பதற்கு நியாயம் இருக்கிறது. நீக்காத இடத்திலே அந்த பாவங்கள் இருக்கத்தான் செய்யும். அவனிடத்தில் சீர்படுத்தல் நடக்கவில்லை, அதனால் அவன் பாவங்களை மன்னிப்பது இல்லை. சீர்படுத்தல் நடக்காத இடத்திலே தேவன் பாவங்களை மன்னிப்பதில் நியாயம் இருக்கிறதா? இல்லையே. அதனால்தான் Adam ஐயும் Judas காரியத்தையும் Saul ஐயும் அவர் புறக்கணிக்கிறார். அவரால் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் சீர்படுத்த முடியாதவர்கள், மிஞ்சி போய்விட்டார்கள். அவர்களை கண்டித்திருந்தும் அவர்கள் அதற்கு பணியவில்லை. இப்படித்தான் நான் வேதத்தை படிக்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது. தேவனிடமிருந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது அவ்வளவு தூரம் மிகவும் மிக சிரமமான காரியம், மிக மிக அபூர்வமான காரியம். அது எளிதல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளாதபடியினால் தான் கிறிஸ்தவர்களுக்கு பாவத்தின் மேல் தைரியம் உண்டாயிருக்கிறது. செய்துவிட்டால் மன்னிப்பை கேட்டுவிடலாம், அழுது ஜெபித்தால் ஆண்டவர் மன்னித்து விடுவார், அவர் அன்பான தேவன் என்று தப்பாக போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு துணிகரம் வருகிறது. பாவம் செய்துவிட்டு செய்துவிட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவும் என்று தன்னை சுத்திகரித்துக் கொள்வதாக நினைத்துக் கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கேட்கும் போதெல்லாம் ஒருவனை சுத்திகரிக்காது. இது மிக தெளிவான உண்மை. அவர்களிடம் அது சுத்திகரித்திருக்குமானால் அவர்களிடம் அந்த பாவங்கள் நீங்கி இருக்கும். தொடர் வாழ்க்கையிலே பாவங்கள் அற்றவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தெளிவான ஒரு வாழ்க்கையை, சுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அவர்களால் பாவத்திலிருந்து விடுதலையான ஒரு வாழ்க்கையை அடைய முடியவில்லை. இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருந்தாக நினைத்து கொண்டிருந்தாலும் அடையவில்லை. இதிலிருந்து அவர்கள் சுத்திகரிக்கப்படவில்லை என்பது தெளிவாக புரிகிறது. தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்மிடம் பாவம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அவரை ஏற்றுக்கொள்வார். அதற்காகத்தான் பழைய ஏற்பாட்டிலே பலிகள் என்றும் புதிய ஏற்பாட்டிலே சிலுவை என்றும் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இயேசுவிடம் வந்து பாவத்திற்கு விடுதலையை கேட்கும்போது அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால்தான் நம்மை விடுதலையாக்குகிறார். விடுதலை என்பது அவசியம் என்று இதிலிருந்து நமக்கு தெளிவாக புரிகிறது. பாவத்தோடு ஒருவன் இணைந்து தேவனை தரிசிக்க முடியாது, அவரோடு வாழவும் முடியாது. பாவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த ஒருவனால் தான் தேவனை அணுக முடியும். அதாவது சீர்படுத்தல் அவனிடம் நடந்திருக்க வேண்டும். அவன் மனதில் ஆசைகளும் இச்சைகளும் பலகீனங்களும் தாறுமாறுகளும் மதியீனங்களும் அத்தனையையும் இயேசுவின் ரத்தம் முழுக்க சுத்திகரித்து அவனை விடுதலாக்கிவிடும். ஒரே நாளில் இது நடந்துவிட்டது என்றாலும், அதாவது அவன் மனம் அதில் தெளிவடைய நாட்களாகிறது. சீர்படுத்தல் பொறுமையாக தான் அவனில் நிகழ்கிறது. பொருளாசையை விட வேண்டும், எரிச்சல் படக்கூடாது, கண்களின் இச்சையை விட வேண்டும், பயப்படக்கூடாது, எல்லாவற்றையும் விசுவாசத்தினாலே தேவ வார்த்தையை கொண்டு தாங்க வேண்டும் என்ற அனுபவம் கற்றுத்தருகிற பாடம்தான் சீர்படுத்தல். அந்த சீர்பட சீர்பட அவன் மனம் பாவத்தை விட்டு விலகுகிறது, பொருளாசை விட்டு விலகுகிறது, கண்களுடைய இச்சையை விட்டு விலகுகிறது, மதியினங்களை விட்டு விலகுகிறது, தாறுமாறுகளை விட்டு விலகுகிறது. அப்படி அவன் மனம் தெளிவடைவதனால்தான் நாம் தேவனை அணுக முடியும், பரிசுத்தமாக முடியும். இப்படி பரிசுத்தமானவர்கள் தான் தேவனை தொழுது கொள்ள முடியும். ஆக பாவ மன்னிப்பு என்று ஒன்று இல்லை. பாவத்திலிருந்து விடுதலாகுவதையே பாவ மன்னிப்பாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். பாவ மன்னிப்பு பாவத்திலிருந்து விடுதலை இல்லாமல் கிடையாது. தேவ ராஜ்யத்திற்குள் நுழைய வேண்டுமானால் பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டுமே ஒழிய பாவ மன்னிப்பு மட்டும் பத்தாது. அப்படிப்பட்டவர்கள் வேதத்தில் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக எந்த விதத்திலும் உதாரணங்கள் இல்லை. தேவன் அன்பாக இருக்கிறார் தான். அவருடைய அன்பை நாம் பயன்படுத்தி கொள்ளுகிறோம். விடுதலையை அதர் இயேசுவின் இரத்தத்தினாலே பெற்றுக்கொண்டு சீர்படுத்தி கொண்டு மறுரூபமாகிறோம். மனதிலே புதிதாவதினாலே மறுரூபமாகிறோம். மனம் புதிதாவதுதான் வேத கிறிஸ்தவ ஜீவிதத்தினுடைய அடிப்படை தேவை, அடிப்படை போதனை, அடிப்படை ரட்சிப்பின் நோக்கம். இப்படி இருக்க மனம் புதிதாகாத ஒருவன் கிறிஸ்தவத்தில் இருந்தால் அவனே அந்தி கிறிஸ்து, கிறிஸ்துக்கு விரோதமானவன். அவன் மனம் புதிதாகாமல் தன்னை கிறிஸ்துவனுடையவன் என்று சொல்லிக்கொள்வது ஏமாற்றிக் கொள்வதுதான். ஆபிரகாம் இருந்தார், மோசே இருந்தார், David இருந்தான். இப்படி பல உதாரணங்களை நான் படிக்கிறேன். எல்லோருமே மனம் புதிதானவர்களாக ஆரம்பத்தில் சாதாரண மனிதர்களாக இருந்துவிட்டு பிற்காலங்களில் அவர்கள் வாழ்க்கை சீர்படுத்தப்பட்டு புதிதாக்கப்பட்டு தேவனை அணுகி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை கண்டடைந்தார்கள். அதனால் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். யோசேப்பும் அப்படித்தான், தானியேலும் அப்படித்தான். நாம் பார்க்கிற எந்த தேவ மனுஷனும் சீர்படுத்தப்பட்டவர்களே. அது P:aul ஆக இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், யோவானாக இருக்கட்டும், சீர்படுத்தல் வந்த பின்புதான் அவர்களால் பிரகாசிக்க முடிந்தது. சீர்படுத்தல் கிறிஸ்துவின் அளவுக்கு அவர்களை முன்னேறச் செய்தது. அவர்கள் தங்களுடையது எல்லாவற்றையும் தேவனுடைய ராஜ்யத்திலேக்காக பலிபீடத்திலே செலுத்திவிட்டு தங்களை பரதேசியமாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் எதின் மேலும் ஆசைப்படவில்லை என்பதைத்தான் இப்படி நான் சொல்லுகிறேன். அவர்கள் எல்லாவற்றையும் அனுபவித்திருந்தாலும் எதையும் அவர்கள் பற்றி கொண்டு இருக்கவில்லை. அவர்களால் தங்களை தாங்களே சீர்படுத்திக் கொள்ளவும் முடியாது. இது தேவனுடைய செய்கை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்றால் அது தேவனுடைய செய்கை. இந்த தேவன் பலகீனர்களுக்கே இந்த வேலையை செய்து முடிக்கிறார். தங்களை தாங்களே நீதிமானாக மாற்றிக்கொள்ளுகிற முயற்சி செய்கிற யாரையும் அவர் சீண்டுவதும் இல்லை. என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது, எனக்கு தெரியாது என்று தன்னை உணர்ந்த ஒரு மனுஷனைத்தான் அவர் சீர்படுத்தலில் நடத்துகிறார். அப்படி பார்த்தால் பாவம் என்பது ஒரு மனுஷனை தேவனுக்கு முன் தாழ்த்துவதற்காக தேவன் பயன்படுத்துகிற ஒரு உபகரணமாகத்தான் எனக்கு படுகிறது. பாவம் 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 என்று நாம் உணர்த்தப்படும் போதெல்லாம் நம் பலகீனத்தை, நம் அறியாமையை, நம் இயலாமையை, நம்முடைய மனுஷத்தன்மையை, சீர்படுத்த முடியாத மனுஷத்தன்மையை புரிய வைப்பதற்காகவே பாவங்கள் பயன்படுகின்றன. இதை நாம் உணராமல் இந்த பாவத்திலிருந்து அந்த பாவத்திலிருந்து அப்படி நாம் விலகி கொண்டே வருகிறோமே ஒழிய, சினிமா பார்க்க மாட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன், இதை தொட மாட்டேன் என்று நம்மை கட்டுப்படுத்துவதனாலே நாம் தேவனுக்கு முன் தாழ்மையாக விட்டோம் என்பது அர்த்தமில்லை. தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கே கிருபை தருகிறார். பாவம் நம்மை தாழ்த்தும்படிக்குத்தான், நம்முடைய இயலாமையை நமக்கு புரிய வைக்கும்படிக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய, நீதிமான் போல நம்மை கட்டுப்படுத்தி வாழ்வதனாலே தேவனையும் நம்மையும் ஏமாற்றிக் கொள்கிறோம். அது பயன் தராது. இப்படித்தான் நான் அவனைப் போல இல்லை, நான் இவனைப் போல இல்லை, நான் இப்படியெல்லாம் உம்மை ஆராதிக்கிறேன் என்று ஒரு மனுஷன் தேவனுக்கு முன் வந்து தன் நற்கிரியைகளை நம்பி, தன்னுடைய பக்தி கிரியைகளை நம்பி ஜெபித்து கொண்டிருந்தான். தன் பாவங்களை பார்த்த மற்றொரு மனுஷனோ மார்பில் அடித்து அழுதான். அவனே தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனே தேவனால் நீதிமானாக்கப்பட்டான் என்றே வேதம் சொல்லுகிறது. உயர்ந்த ஸ்தானம் நீதிமான் என்பது. அவன் சுத்திகரிக்கப்பட்டு சீர்படுத்தல் அடைந்த பின்புதான் நீதிமான். எந்த வகையிலும் சோதிக்கப்பட்டாலும் அவனிடம் பாவம் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டவன் தான் நீதிமான். அந்த ஸ்தானத்திற்கு தேவன் அவனை உயர்த்தி விடுகிறார். அவனை முழுக்க முழுக்க பரிசுத்தமாக்கி விடுகிறார். இது எளிது. ஒரு செகண்டிலே அவனில் அது நிகழ்ந்து விட்டது. தன் பாவங்களை உணர்ந்து குத்தண்டு கதறுகிற ஒரு மனுஷனுக்கு ஒரு செகண்டிலேயே அவனுக்குள் சீர்படுத்தல் நிகழ்ந்து விடுகிறது. இது மிக மிக எளிது. தன்னை தாழ்த்த அறிந்த ஒரு மனுஷனுக்கு இது மிக மிக எளிது. பாவ மன்னிப்பு அவனுக்கு தேவையில்லை. அதிலிருந்து அவனுக்கு விடுதலை வேண்டும் என்ற ஏக்கத்தினால் அவன் தன்னை தாழ்த்தி விட்டான். இதுதான் அவசியம். இதுதான் தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது. நாம் நம்மை உணராத வரைக்கும் பாவ மன்னிப்பு பயன் தராது. நம்முடைய இயலாமையை புரிய வைக்கவே அனைத்து பாவங்களும் நம்மை சுற்றி வட்டமிடுகின்றன. நம்மை தாழ்த்த ஆரம்பித்த பின்பு அத்தனையும் அழிந்து போகின்றன. இதைத்தான் நான் உங்களுக்கு புரிய வைக்க விரும்புகிறேன்.
பாவ மன்னிப்பினாலே ஒரு மனுஷனும் ரட்சிக்கப்பட முடியாது. இதே தீர்மானமான ஒரு வார்த்தை. இதை புரிந்து கொள்ளுங்கள்.